அனைவருக்கும் வணக்கம். இன்று நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அந்த மாதிரி ஒரு செய்தி சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல ஏதாவது ஒரு நோய்கள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். சார் உடம்பெல்லாம் குத்துது, நெஞ்சை வந்து அடைக்குது, எனக்கு ஹார்ட் அதாவது மார்பு நெஞ்சு வலி வருது, ஏதாவது பெரிய நோயாக இருக்குமோ அப்படின்ட்டு போய் டாக்டர் போய் செக் பண்ணால், செக் பண்ணுறதுக்கு என்னென்ன எத்தனையோ நவீன நவீன கருவிகள் வந்திருக்கு. ஆனால் எந்த வித கருவிகளுமே இல்லாமல் அந்த காலத்தில் நம்ம நாசியிலிருந்து வர்ற மூச்சு காற்றை வச்சு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே மூணு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம உடம்புல என்ன நோய் வ அதாவது என்னென்ன மாதிரி நோய்கள் வரும், மரணத்தை கூட மூணு வருஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சித்தர்கள் கண்டுபிடிச்சி எழுதி வச்சுருக்காங்க. அது வந்து நான் சொல்கிறது நான் அல்ல, வாசிக்கிறது என் வேலை. சார் இந்த மிக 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 பழமையான புஸ்தகங்கள்லேருந்து நான் இதை சொல்கிறேன். வெள்ளையர்கள் நம்ம நாட்டுக்குள்ளே வந்து எவ்வளவோ நல்லது கெடுதல் பண்ணியிருக்காங்க நம்ம நாட்டை. அதெல்லாம் சொல்கிறதுக்கு டைம் இல்லை. அதாவது அவங்க செய்த ஒரு முக்கியமான காரியம் என்னென்னா, அச்சுக்கலைகளை கொண்டுட்டு வந்தாங்க. அந்த அச்சுக்கலையை கொண்டாந்தவுடனே நம்ம ஓலைச்சுவடிகளில் இருந்த எழுத பூராத்தையும் நம்மளுடைய முன்னோர்கள் எழுதி அதை பிரிண்ட் அவுட் பண்ணி இந்த புக்குகள் வந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி புக்குகள் நீங்கள் எங்கே போனாலும் தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஸோ இதில் உள்ளதை நான் வாசிக்கிறேன், குறிப்பெடுத்து குறிப்பெடுத்து வச்சுக்கிறீங்க. உங்களுடைய சந்ததிகள் கண்டிப்பாக ஆராய்ச்சி பண்ணுவாங்க. சரியா? சித்தர்கள் சொன்னது சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்க. அந்த அடிப்படையில் இப்போ மரணத்தை எப்படி மூணு அதாவது எத்தனை மூணு வருஷத்துக்கு முன்னாடியே மரணத்தை வருவதை கூட தெரிஞ்சுக்கிறது எப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கிறீங்க. இரண்டு தினம் பிங்களை பாயில் மூவாண்டிலும், அதாவது நல்லா பாருங்க, சந்திரகலை சூரியகலை சுழிமனை, அதே மாதிரி பிங்களை இடகலை, அதாவது இது பிங்களை இது இடகலை, அந்த மாதிரி இந்த பிங்கலையில நல்லா பாருங்க, இரண்டு தினம் நல்லா கவனம் பாருங்க, ரெண்டு நாளைக்கு யாருடைய நாசியில் நல்லா கவனம் வைங்க. சாதாரண இதில் அசால்ட்டா நினைச்சிடாதீங்க, இது தேவ ரகசியம். இரண்டு தினம் பிங்களை பாயில் மூவாண்டிலும், ரெண்டு நாளைக்கு தொடர்ந்து இந்த நாசி உங்களுக்கு ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா மூணு வருஷத்தில் மரணம் உண்டாகும். அது எப்படி அந்த மாதிரி அப்படின்னா, இந்த நாசி அதாவது இந்த நாசி எந்த அளவுக்கு சுவாசிக்குதோ அதே மாதிரிதான் இந்த மூளை, அதுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்குது பார்த்தீங்களா, அந்த ஆக்சிஜன் செயல்படும். இந்த மூளை எப்படி செயல்படுதோ அந்த அளவுக்கு தான் நம்ம உடம்பு செயல்படும். அந்த அடிப்படையில் இந்த நாசி வழியா தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு இந்த நாசி ஓடி இந்த நாசி ஓடாமல் இருந்துச்சுன்னா மூன்று வருடத்தில் மரணம் அப்படின்னு சொல்றது நான் அல்ல, இந்த பழங்கால புஸ்தகங்கள்ல இருந்து நான் வாசிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க.
இதை சாதாரணமாக நினச்சிடாதீங்க, இது உண்மை உண்மை உண்மை. இது எப்படி தெரியும்னா, எனக்கு பதினேழு வயசுலேருந்து நான் அந்த சந்திரகலை சூரியகலை சுழிமனை நான் பழகுறேன். அதாவது மூச்சு மூச்சு ஜோதிடம் நான் பழகியிருக்கேன். எப்படின்னா, சந்த எங்கள் வீட்டுகளில் கிடந்த இந்த மாதிரி பழங்கால புஸ்தகங்கள்லேருந்து நான் அந்த பிராணாயாமங்கிற மூச்சு பயிற்சி நான் பழகினேன். அதனுடைய இதை வச்சு அனுபவபூர்வமாக நானும் சொல்கிறேன். அதே மாதிரி மூன்று தினம் மிடைகளை பாயில் இரண்டு பருவத்திலும். அதே மாதிரி இந்த பக்கம் இது வந்து சந்திரகலை, இந்த சந்திரகலை பக்கம் மூன்று தினம் இடகளை பாயில் இரண்டு பருவத்திலும், பத்து தினம் உபயத்தில் பாயில் திங்கள் ஒன்றிலும். நோட் பண்ணிக்கிறீங்க, பத்து தினம் பத்து தினம் உபயத்தில் பாயில் திங்கள் ஒன்றிலும், மூக்கு விட்டு வாய் வழியாக சுவாசம் பாயின் மூன்று தினத்திலும். இப்போ மூக்குனால சுவாசம் பண்ண முடியலை, வாயினால் சுவாசிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை நாள்? மூணே நாள் தான். மூன்று தினத்திலும். ஐய ரோக ஐய ரோகத்தாளி, அதாவது இருங்க, அதாவது ஸ்லேத்மம் வெள்ளம் போல் மடமட கருக்காயோடில் மறுநாளிலும், பித்தம் சிதறி ஓடில் மூன்று தினத்திலும், வாதம் சிதறி ஓடில் எட்டு தினத்திலும், வாத பித்தம் இரண்டும் கூடி நிலை தப்பி சிதறில் ஐந்து தினத்திலும், வாத பித்த ஸ்லேத்மம் மூன்றும் கூடி நிலை தப்பி சிதறியோடினால் மண்டலத்திலும், மூன்றும் ஒன்றாய் கூடி அரவணைத்து அரணை வாஸ்து தேட்கொடுக்கு போல் ஓடி ஓடம் போல் நடந்தால் திங்கள் ஒன்றிலும், நாடி போத்து போர் புறந்தொடித்தேழில் திங்கள் திங்கள் ஒன்றில் திங்கள் ஒன்றில் பிணி நீங்காவிடில் திங்கள் பத்திலும், ஸ்லேத்ம நாடி குதிரை போல் நிமிர்ந்து நின்றால் திங்கள் ஒன்றிலும், காலையில் ஸ்லேத்ம நாடியும் உச்சியில் பித்த நாடியும் மாலையில் வாத நாடியும் வகை தப்பி ஓடில் நாலைந்து தினத்திலும், ஸ்லேத்ம நாடி மயில் போலும் அட்டை போலும் பதறி நின்றடில் ஏழு தினத்திலும், ரோகஸ்தன் உமிழ்நீர் சமீபத்தில் விழுந்திலும் மரணம். அப்ப எந்த அளவுக்கு நுட்பமா அந்த காலத்துல கண்டுபிடிச்சிருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு புரியாம இருக்கும். ஆனால் அடிக்கடி எத்தனையோ பேர் யூடியூப்ல பேசுறாங்க, அதாவது சந்திரகலை சூரியகலை சுழிமனை அப்படின்னு மூச்சு பயிற்சி. இது எதுக்காக வந்து நம்ம அக்கறை எடுத்துக்கணும்னா, நமக்கு எந்த நோய் வருங்கிறத முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த நாசியை நம்ம மாற்றிக்கலாம். அந்த மாதிரி வரும்போது இந்த சாகாக்கலைன்னு சொல்கிறாங்கல்ல சித்தர்கள் கண்டுபிடிச்சது, அதுதான் இது.
சந்திரகலை சூரியகலை சுழிமுனை இது பார்க்க தெரிஞ்சிட்டா ஓரளவு நம்ம வந்து பெரிய வித மகான்கள் மாதிரி மாற முடியாது. ஏன்னா உப்பு போடாமல் நம்மளால் சாப்பிட முடியாது. உப்பு புளி காரம் வந்து சேர்க்காம அவங்க சித்தர்கள் எதை வேணாலும் சாப்பிடுவாங்க. நம்ம அப்படி வாழ முடியாது. ஆனால் நமக்கு வரக்கூடிய சின்ன சின்ன நோய்களை கொஞ்சம் தவிர்க்கிறதுக்கு இது ஒரு வழி, சரியா? அந்த அடிப்படையில் இப்போ நான் சொன்னதை ஒன்றுக்கு பத்து தடவை ரீமைண்ட் பண்ணி நோட் பண்ண நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறீங்க. மற்ற யூடியூப்பில் பாருங்க, அதில் சொல்லுவாங்கல்ல வாசி யோகம்னு. அந்த வாசி யோகத்தில் என்னென்ன பேசுகிறாங்களோ அதையும் இதையும் வச்சு கம்பேர் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும், சரியா? அந்த அடிப்படையில் இன்று நான் சொன்ன இந்த பிரம்ம ரகசியத்தை நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.